குடியரசு தினம் 2026 தேநீர் விருந்து மக்கள் மாளிகையில் 26.01.2026 அன்று வழக்கமான உற்சாகத்தோடு கொண்டாடப்பட்டது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கைலாசநாதன் அவர்கள் அளித்த விருந்து நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
அடுத்த நிகழ்வாக நேற்று அறிவிக்கப்பட்ட பத்மஸ்ரீ விருதாளர் பட்டியலில் பத்மஸ்ரீ விருதை வென்று புதுச்சேரிக்கு பெருமை சேர்த்தவர் பழனிவேல் ஐயா அவர்கள். இவர் தன்னுடைய சிலம்ப கலையை தன் தலைமுறை மட்டுமல்ல, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் சிறந்த பெருமை மிக்க விருதாளர். 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்களை உருவாக்கி சிலம்ப கலையை கற்றுக் கொடுத்தவர். இவர் கலைமாமணி, சங்கீத நாடக அகாடமி விருது, சாவர்கர் விருது என பல விருதுக்கு சொந்தக்காரர். புதுச்சேரிக்கு பத்மஸ்ரீ விருது வென்று பெருமை சேர்த்த பட்டியலில் அடுத்ததாக திகழ்பவர் நமது திரு பழனிவேல் ஐயா அவர்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்நேரத்தில். சிலம்பம் என்பது மிக பழமையான பாரம்பரியமான தற்காப்பு கலை மட்டுமல்ல, வீர விளையாட்டாகும். இக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் நமது பழனிவேல் ஐயா அவர்களுக்கு இந்நேரத்தில் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நிகழ்ச்சியில் பத்மஸ்ரீ விருது பெற்ற புதுச்சேரியை சேர்ந்த சிலம்பாட்ட கலைஞர் திரு பழனிவேல் அவர்களையும், தேசிய அளவில் கலை கலாச்சார போட்டி மற்றும் கலா உற்சவ போட்டியில் கலந்து கொண்டு விருதுகளை பெற்ற புதுச்சேரி பள்ளி மாணவர்களை துணைநிலை ஆளுநர் அவர்கள் கௌரவித்தார். புதுச்சேரி அரசு ஒருங்கிணைந்த பெருந்தலைவர் காமராஜர் நூற்றாண்டு வீடு கட்டும் திட்டம் மற்றும் பிரதமர் வீடு கட்டும் திட்டம் நகரம் 2.0 கீழ் பயனாளிகளுக்கு வீடு கட்ட ரூபாய் 5 லட்சம் மானியம் வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் தொடக்க விழா மற்றும் முதல் தவணை தொகைக்கு 1 லட்சம் வழங்கும் விழா 27.01.2026 அன்று கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கைலாசநாதன் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் திரு நா. ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு கே. லட்சுமி நாராயணன் அவர்கள், மாண்புமிகு வீட்டு வசதித்துறை மற்றும் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு திருமுருகன் அவர்கள், மாண்புமிகு துணை சபாநாயகர் திரு ராஜவேலு அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள், தலைமை செயலர் திரு சரத் சௌகான் அவர்கள், வீட்டு வசதித்துறை மற்றும் குடிசை மாற்று வாரிய தலைவர் செயலர் திரு கேசவன் IAS அவர்கள் மற்றும் பயனாளிகள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் 2003ஆம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜரின் 100வது ஆண்டு விழா அன்று 10,000 ரூபாய் உதவித்தொகையுடன் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. புதுச்சேரி முழுக்க குடிசையாக இருந்த வீடுகளை வீடாக மாற்றுவதற்காக இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த திட்டம் மேலும் உதவித்தொகையை அதிகப்படுத்தி மிகப்பெரிய அளவில் இதை செயல்படுத்துவதற்காக 2016ஆம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் உருவாக்கியதுதான் இந்த பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம். கிட்டத்தட்ட 3 கோடி வீடுகளுக்கு மேல் இதுவரை இந்த திட்டத்தின் மூலம் இந்தியா முழுக்க கட்டப்பட்டுள்ளது. 3 கோடி மக்களுக்கு மேல் தங்களுடைய கனவு இல்லத்தினை இந்த திட்டத்தின் மேல் பெற்றுள்ளனர். இதில் குறிப்பாக 2 விதமான திட்டங்கள் உள்ளது. பிரதம மந்திரி கிராமப்புற வீடு கட்டும் திட்டம் மற்றும் நகர்ப்புற வீடு கட்டும் திட்டம். இதில் ஒரு நல்ல விஷயம் என்பதென்றால், புதுச்சேரி யூனியன் பிரதேசம் முழுமைக்கும் நகர்ப்புற திட்டத்தின் கீழேயே நம்மளை ஒரே திட்டத்தின் கீழ் வழங்குவதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதன் மூலம் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் முதல் பகுதியில் 1.5 lakhs 1,50,000 ரூபாய் ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் வழங்குவதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அப்பொழுது 2016இல் புதுவை அரசின் 50,000 ரூபாய் தொகையும் சேர்த்து 2 லட்சம் ரூபாயாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பிற்கு வந்த பின்பு 2022ஆம் ஆண்டு புதுவை அரசின் நிதியுதவி தொகையை அதிகரித்து மொத்தம் 3.5 லட்சம், 3.5 லட்சம் ரூபாயாக இதை அதிகரித்து இந்த திட்டத்தை வெகு சிறப்பாக செயல்படுத்தி வந்தார்கள். இதன் மூலம் கிட்டத்தட்ட 13,843 பயனாளிகள் இதுவரை பயன்பெற்றுள்ளனர். இதில் 380 கோடி ரூபாய் மத்திய அரசும் புதுவை அரசும் இணைந்து இதற்காக வழங்கியுள்ளது. வீடு கட்டும் கனவு என்பது தொடர்ச்சியான செயல். இந்த மாபெரும் கனவு திட்டத்தின் தொடர்ச்சியாக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அனைவருக்கும் வீடு என்ற அந்த பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் 2.0 இரண்டாம் கட்டமான வீடு கட்டும் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக மிக பிரமாண்ட அளவில் கடந்த ஆண்டு இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. உடனடியாக இந்த திட்டம் தொடங்கப்பட்டவுடன் செயல்படுத்துவதற்கு ஒப்புதல் அளித்த மாநிலங்களில் ஒன்று புதுச்சேரி என்பதை நான் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திட்டத்தின் கீழ் நபர் ஒன்றுக்கு 2.5 லட்சம் ரூபாய் நிதி வழங்க ஆணையிடப்பட்டது. முதல் கட்டத்தில் இதில் 1.5 லட்சம் என்று இருந்ததை 2.5 லட்சம் ரூபாய் வழங்க ஆணையிடப்பட்டது. இதில் மத்திய அரசின் பங்கு 2.25 லட்சமும் மாநில அரசின் பங்காக ரூபாய் 25,000 வழங்கப்பட்டு என்று ஆணையிடப்பட்டது. ஆனால் நம்முடைய மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களும் முதல்வர் ஐயா அவர்களும் இந்த 2.5 லட்ச தொகை பத்தாது, வீடு கட்டி அவங்களுடைய கனவு இல்லத்தை கட்டி முடிப்பதற்கு இன்னும் அதிகமான நிதி உதவி தேவை என்பதற்காக ஏற்கனவே நாம் செயல்படுத்தி வந்த அந்த பெருந்தலைவர் காமராஜர் வீடு கட்டும் திட்டத்தில் உள்ள தொகையையும் அதிகரித்து கூடுதலாக 2.5 லட்சம் அளித்து 5 லட்சமாக, மொத்தமாக 5 லட்சமாக அறிவித்து இந்த திட்டத்தினை செயல்படுத்துவதற்கு ஒப்புதல் அளித்தார்கள். உடனடியாக விண்ணப்பங்களும் பெறப்பட்டது. பல பயனாளிகள் 2237 பயனாளிகள் இதுவரை தங்களுடைய விண்ணப்பங்களை அளித்துள்ளனர். ஆனால் இதுவரைக்கும் இது இன்று முதல் தவணையாக 1327 பயனாளிகளுக்கு 1 லட்சம் ரூபாய் முதல் தவணையாக வழங்கப்பட உள்ளது. இது ஒரு முக்கியமான உதவி அரசு தருவது. இந்த புதிய வீடு கட்ட இருக்கும் அனைத்து மக்களுக்கும் எனது நெஞ்சார வாழ்த்துக்கள். மிக விரைவாக இந்த வீடினை கட்டி முடித்து இரண்டாவது தவணைக்கு மிக விரைவில் வாருங்கள். எங்களுடைய அதிகாரிகள் தயாராக இருக்கிறார்கள் இரண்டாவது தவணையை தருவதற்கு. அனைவருக்கும் ஒரு வீடை தருவதற்கு இந்த அரசு மகிழ்ச்சியாக தர இருக்கிறது. நன்றி, ஜெய்ஹிந்த்.
இன்றைக்கு மத்திய அரசு இந்த திட்டமானது வரவேற்பு மிக்க ஒரு திட்டம், மக்களுக்கு அடித்தொட்டு மக்களுக்கு பலனுள்ள திட்டம் என்று தெரிந்த ஒரு சூழ்நிலையினால இன்னைக்கு அந்த நம்முடைய மத்திய அரசு ஒரு 2,25,000 நம்முடைய மாநில அரசு பங்காக 2,75,000 சேர்த்து இன்றைக்கு 5 லட்சமாக இந்த திட்டத்திற்காக கொடுக்கப்படுது. இன்னைக்கு நாடு முழுக்க எந்தெந்த மாநிலங்களில் எவ்வளோ மாநில அரசு மூலமாக நிதி கொடுக்கப்படுதுன்னு ஆராய்ந்து பார்த்ததில் நம்பர் 1 நம்ம புதுச்சேரி மாநிலம், நம்ம என்டிஏ அரசு, நம்ம மாண்புமிகு என்ஆர்ஐ அவர்களுடைய தலைமையில் இருக்க அரசு மட்டும்தான் மாநில அரசு நிதியாக ரூபாய் 2,75,000 கொடுக்குது. நமக்கு அடுத்தபடியாக தான் குஜராத்தில் 2,50,000 வழங்கப்படுது. இதெல்லாம் எதற்காக அப்படின்னு சொன்னால் நம்ம அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால இந்த திட்டமானது கொண்டு வரப்பட்டிருக்குது.
இன்றைக்கு நம்முடைய மக்கள் முதல்வருடைய கனவு திட்டம், இதில் பெருந்தலைவர் காமராஜருடைய நூற்றாண்டு திட்டத்தில் இந்த வீடு கட்டும் திட்டத்தில் இருந்த கனவு என்ன என்று சொன்னால், புதுச்சேரி மாநிலத்தில் குடிசையே இல்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த ஆட்சியினுடைய இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. அதனால்தான் 20 வருடமாக இந்த திட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநிலத்தில் ஏழைகளுக்கு தனக்கென்று ஒரு அற்புதமான வீடு வேண்டும், அதுவும் தீப்பற்றக்கூடாத. உங்களுக்கு தெரியும், கொஞ்ச காலத்துக்கு முன்பாக ஒரு 20 வருடத்துக்கு முன்பாக அடிக்கடி நம்ம சாலைகளிலே நம்முடைய தீயணைப்பு இயந்திரங்கள் சைரன் போட்டுட்டு வேகமாக போகும். எந்த பக்கத்தில் எந்த வீடு எரிஞ்சது என்பது பயமாக இருந்து கொண்டிருந்த காலம் உண்டு. குறிப்பாக தீபாவளி காலத்தில் எத்தனை குடிசைகள் எரியுமோ என்றெல்லாம் நாம் யோசித்துக் கொண்டிருப்போம். ஆனால் இப்படி சமீப காலத்தில் பார்த்தால் இந்த திட்டம் புதுச்சேரி மாநிலத்திற்கு வந்த பிறகு பார்த்தால் தீயணைப்புத்துறையினுடைய ஒளி, அந்த சவுண்ட் இப்போ அது இல்லவே இல்லை புதுச்சேரி மாநிலத்தில். காரணம், நம்முடைய பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டமும் நம்முடைய பாரத பிரதமருடைய அவருடைய திட்டத்தால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டமும் சேர்ந்து இன்றைக்கு குடிசைகளே இல்லாத மாநிலமாக இன்றைக்கு புதுச்சேரி மாநிலம் மாறி இருக்கிறது. அந்த அளவுக்கு நம்முடைய ஆட்சியும் நம்முடைய அதிகாரிகளும் இணைந்து புதுச்சேரி மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை, உங்களுக்கான ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை மீண்டும் ஒரு உயர்த்தப்பட்ட திட்டத்தை இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்களும் துணைநிலை ஆளுநர் அவர்களும் இன்றைக்கு ஆரம்பித்திருப்பது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. பயனாளிகள் அனைவருக்கும் எனது வளமான வாழ்த்துக்கள். அவர்களுக்கு வளமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
குடிசை வீடுல அப்படியே குறைஞ்சி போச்சு. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து 25 வருஷமாக நீங்கள் தான் இருக்கீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் தான் வந்து இந்த நாட்டில் வந்து குடிசை வீடு இல்லாத உருவாக்கியிருக்கீங்க. அதை முழுமையாக பண்ணணுன்ட்டு நான் உங்களை ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
2021ஆம் ஆண்டு தேசிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியோடு அமைந்த அண்ணன் மக்கள் முதல்வர் என்ஆர் தலைமையிலான ஆட்சி அமைந்த பிறகு 3 லட்சமாக அது உயர்த்தி வழங்கப்பட்டது. ஏறத்தாழ 4200 பேர் அந்த திட்டத்தில் பயனடைஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் 4200 பேர் அதனால் பயனடைஞ்சிருக்காங்க. இன்றைக்கு புதுவை மாநிலம் முழுவதும் 4200 பேர் அந்த 3 லட்ச ரூபாய் பயன்பட்டாங்க. அதன் பிறகு இன்றைக்கு அது 5 லட்சமாக உயர்த்தப்பட்டு நம்முடைய பாரத பிரதமர் நிதி உதவி திட்டத்தின் கீழ் 2.25 ஆயிரமும், நம்முடைய புதுச்சேரி முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் திட்டத்தின் கீழ் 2.75 ஆயிரமும் ஆக மொத்தம் இணைந்து 5 லட்சம் ரூபாய் இன்றைக்கி வழங்கி இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய இந்த ஆட்சியினுடைய சாதனையாக ஒரு திருவிழாவாக இன்றைக்கு இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
எல்லா வீடுகளும் கல் வீடுகளாக மாற்றப்பட வேண்டும். இது ஏன் சொன்னீங்கன்னா, ஒரு பக்கம் மழை காலத்தில் ஒழுகும், ஒழுகல் இல்லாத வீடு இருக்கக்கூடிய கூரை வீட்டை பார்த்தீங்கன்னா, கூரை வீட்டில் மழை காலத்தில் ஒழுகுனா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டி பிடிச்சி இருக்கும், தண்ணி போகும். ஏன்னா ஃபுல்லு ஈரம் வச்சுன்னா ஃபுல் தரையை முழுசும் ஈரமாயிடும். அப்போது சட்டி எடுத்து வைப்பா அப்படின்னுவாங்க. அந்த சொட்டு சொட்டாக விழுந்துகிட்டே இருக்கும். அது ஒரு பக்கம் மழை காலத்தில் நனைஞ்சிடும், பையன் படிக்கிற புஸ்தகம்லாம் நனைஞ்சிடும், எழுதுனா காண போயிடும், எழுத்து காண போயிடும். இன்னொரு பக்கம் வெய்ய நாளில் எரியும், வீடு எரியும், நிறைய வீடு எரியும். ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வரிஞ்சலாக கூரை வீடு இருக்கும். ஒரு வீடு பிடிச்சா அப்படியே அந்த வரிஞ்சல் ஒரு 10 வீடு எரிஞ்சு போச்சுன்னுவாங்க. வேகமாக போவாங்க. சட்டமன்ற உறுப்பினர் சிரமம், அவங்கள போய் பார்க்கணும், எல்லாம் கொடுக்கணும், கட்டி தரணும். மறுபடியும் ஏன்னா ஏழையில் கட்டி தர முடியாது, சிரமம், கட்ட முடியாது. இது நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன், நிறைய அனுபவிச்சிருக்கேன். வெயில் நாளில் பார்த்தீங்கன்னா எங்கே எரியுதுன்னு கூட தெரியாது சில நேரத்தில். எங்கள் ஊரில் காமராஜ் நகர்னு தெரியும், கோரிமேட்டில் தொடர்ச்சியாக எரியும், விட்டு விட்டு எரியும். என்னது ஒரு மஞ்சளாக ஏதோ அது ஏதோ சொல்லுவாங்க, எங்கே யாரோ மூலையில் மஞ்சளாக தூக்கிட்டு போயிருக்காங்க, அது வெயில் நாள் இது வந்து வெயில் பட்ட உடனே எரிய ஆரம்பிச்சது அப்படிலாம் சொல்லுவாங்க. தொடர்ச்சியாக எரியும். ஒரு மாதம் 2 மாதம் கூட எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் அது போய் பார்க்குறதுக்கு. அது மாதிரிலாம் இருந்தது. அது மட்டும் இல்லை, எரிஞ்சிட்டா ஒரு வீட்டில் என்ன பொருள் இருக்குதோ பெரிய சுத்தமாக வீணாக போயிடும், ஒன்றுமே இருக்காது, நாசமாச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த வீடு ஃபுல்லாக நாசமாகி போச்சு அப்படின்னு. அது மாதிரி முழுவதும் ஒன்றும் இருக்காது. இதில் இன்னும் சங்கடமானது என்னன்னு சொன்னால், திருமணத்துக்கு வச்சுருப்பாங்க, பொண்ணு கல்யாணத்துக்கு வச்சுருப்பாங்க, சேமித்து அவங்களே கஷ்டம், சேமித்து வைத்து பல்லாளர்களாக போட்டு அதை வச்சுருப்பாங்க. அந்த பணம் முழுசும் எரிஞ்சிடும். எரிஞ்சால் ஒரு ஏதாவது ஓரத்தில் எரிஞ்சால் எரிஞ்சு மாற்றிக்கலாம், வங்கியில் யார் சொல்லி மேனேஜர் சொல்லி வாங்கிக்கலாம். ஆனால் முழுவதும் எரிஞ்சால் ஒன்றும் செய்ய முடியாது. என்ன பண்ணுறது, முக்கால்வாசி நம்பரே இருக்காதுன்னுவாங்க, நம்பர்லேயே எப்படி தரது மாற்றி அப்படின்னுவாங்க. இது மாதிரிலாம் சிரமம், அவ்வளோ சிரமம். துணியெல்லாம் போயிடும், நிறைய துணியெல்லாம் எரிஞ்சு போயிடும், பசங்க பள்ளிக்கூட சட்டை எரிஞ்சு போச்சு, என்ன புஸ்தகம் எரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி நிறைய சிரமம் வரும். இதெல்லாம் போக்க வேண்டும்.
இந்த வீடுகள் எல்லாம் கல்வீடாக வரணும். அப்படி வந்தால் என்ன? இந்த கல்வீடு கட்டுற திட்டத்தின் மூலமாக அப்போ நான் 2003 நினைக்கிறேன். அப்போ கணக்கெடுக்கும்பொழுது ஒரு 55,000 குடிசை வீடுகள் புதுச்சேரியில் இருக்குது, இதை மாற்றினா போதும். ஏறக்குறைய ஒரு 55,000 குடிசை வீடுகள். ஒரு சமயத்தில் ஒரு 6,000 சொன்ன மாதிரி நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் சொன்ன மாதிரி 6,000 கொடுத்துருந்தாங்க. சரி, கொஞ்சம் ரூபாய் இதை கொடுத்து அந்த 6,000 வாங்கி வருவாங்க. ஒன்றும் செய்ய ஒரு லோடு கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, மண்ணும் கல்லும் ஒரு லோடு இருந்தாலும் அது 6,000 போயிடும். அப்போ எப்படி கட்டுவாங்க? யாராலையும் கட்ட முடியாது. அந்த ஒரு லோடு மண்ணை வச்சுட்டு என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ பார்ப்பாங்க, எங்கே ரெண்டு கல்லை வச்சுட்டு மீதி வந்து எதை செலவு பண்ணி செலவு பண்ணுவாங்க. கையில் காசு இருந்தால் செலவாயிடும். அப்போ கட்ட முடியாது, பத்திரம் போய் முடங்கி போச்சு அலுவலகத்தில். அப்போ ஒன்றும் செய்ய முடியாது, வீடும் இருக்காது, பத்திரமும் கையில் இருக்காது, ரெண்டும் இருக்காது. அப்படிதான் இருந்தது. அப்போ சில நிலையில் என்ன செய்தால் சரியாக இருக்கும், எப்படி கல்வீடு கட்டி தரலாம். அப்போது ஒரு இடத்துல வீடு எரிஞ்சு போச்சு, ஒரு 10 வீடு எரிஞ்சு போச்சு. அப்போ போய் பார்த்தோம், இது என்ன எவ்வளோ இந்தந்த வீடு இருக்குது, அப்போ எப்படி இருக்கும். அப்போ நம்ம அதிகாரிகள் கேட்கும்பொழுது, பொறியாளர் கேட்கும்பொழுது, மனைப்பட்டா வழங்கும்போது 200, 250 சதுரடி, 300 வீடு கட்டினா சுமார் 400 சதுரடி குறையாமல் வீடு இருக்கணும். 400 சதுரடிக்கு மேலே தான் இருக்கணும். 450, 500, 600. இப்போ நான் சொல்கிறது, பட்டா கொடுக்கும்பொழுது வசதியாக கொஞ்சம் அதிகமாக கொடுங்க, 600 சதுரடி கொடுங்க. இந்த 300, 400 கொடுத்து வீணாக்காதீங்க. 600 சதுரடி குறைவு இல்லாமல் பட்டா கொடுக்கணும். அப்போ தான் வீடு வீடாக இருக்க முடியும். அப்போ சொல்லும்போது கட்டியிருந்த சைஸாக வீடு பார்த்தா ஒரு 400 சதுரடி, 350 சதுரடி இருக்குது. அப்போ 400 சதுரடி கட்டினா எவ்வளோ செலவாகும் அந்த நேரத்தில்? ஒரு பொருள் ஒரு 1000 ரூபா, 40,000 ரூபா அந்த போதும், 50,000 ரூபா அந்த போதும், 40,000 ரூபா, 50,000. சரி, அந்த 40,000 ரூபாய் மொத்தமாக கொடுப்போம். 40,000 ரூபா மொத்தமாக கொடுத்தா அவங்க வீடு கட்டுவாங்க. புறவை கொடுத்தா செலவாயிடும், கட்ட மாட்டாங்க. அவங்க 3 சதவீதம் கொடுக்கலாம், 40,000 கொடுப்போம், கொடுக்கலாம். கொடுக்க முடியுமா? கொடுக்கலாம். அப்போ அந்த திட்டத்தை 40,000 ரூபா முதல்ல ஆரம்பிச்சது. 400 சதுரடி, கண்டிப்பாக 400 சதுரடி 40,000 கட்ட முடியும்னு சொன்னாங்க. கட்டி பார்த்தோம். ஒரு நம்ம இந்த டிஆர்டி நம்ம மூலமாக தான் நம்ம அதிகாரியை வச்சு கட்டணும். அப்போ 40,000 ரூபாய் வீடை கட்டி விட்டாங்க. நல்லா இருந்தது. 40,000 ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டணும், 2 வீடு கட்டணும். அப்போ அதே கொடுக்கலாம் அப்படின்னு 40,000 கொடுத்தோம். அது முதல் தவணை 10,000 படிப்படியாக கொடுத்து வீடு கட்டி முடிக்கணும். இப்போ தான் வங்கி எல்லாத்தையும் செல்ஃபோனில் பார்த்தாலே வங்கியில் பணத்தை போடலாம், எடுத்துடலாம் அப்படி இருக்குது. அப்போது ரூபா கையில் ரூபா தான் கொடுப்போம். எல்லா திட்டத்தையும் ரூபா தான் கையில் கொடுப்போம், துணி நேராக கொடுப்போம். அப்படி தான் இருந்தது எல்லா திட்டமும்.
அப்போ அந்த வயதானவங்கிட்ட முதல் தவணை 10,000 ரூபா கொடுக்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சி. கட்ட ஒரு 10,000 வாங்குறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். 1000, 500, 2000 பார்க்குறது சிரமம். 10,000 கையில் கொடுக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எனக்கு கொடுக்கும்போது சந்தோஷமாக இருக்கும் கொடுக்கும்போது. அப்போ கூட சொல்லுவோம், இந்த மாதிரி நகைலாம் வாங்கி போட்டக்கூடாது, வீடு தான் கட்டணும். 10,000 ஆரம்பி அடுத்து நான் 20,000 கொடுப்பேன், 40,000 உடனே முழு மொத்தமாக கொடுத்துரும், நீங்கள் வீடை கட்டி முடிச்சிடலாம், நல்லா இருக்கணும் அப்படின்னு கட்டினாங்க. 99% வீடு கட்டப்பட்டது. நான் கொடுத்த ரூபாயில் அப்போது 99% வீடுகள் கட்டப்பட்டது. அப்போ சட்டமன்றத்தில் 40,000 விலை ஏறுது, என்ன பண்ணுவோம் அப்படிலாம் கேட்டாங்க. அப்புறம் படிப்படி ஏறி 2 லட்சம் ரூபா வரைக்கும் கேட்டாங்க. இடையில ஒன்று இருக்குது, வீடு கட்டும்போது 40,000 கொடுத்த டாய்லெட் கட்டுறது கழிப்பிட வசதி இல்லையே, 40,000 வீடு மட்டும் தான் கட்ட முடியுது அப்படின்னாங்க. சட்டமன்ற கேள்வி ஒன்று கேட்டாங்க. அப்போ சொன்னோம், உடனே டாய்லெட் கட்டுறதுக்கு மட்டும் கழிப்பிட வசதி கட்ட 10,000 கூடுதலாக கொடுக்கணும். 10,000, அப்போ 40 மொத்தம் 50,000 கழிப்பிட வசதி செஞ்சுக்கலாம், அந்த டாய்லெட்டு கட்டிக்கலாம். ஒவ்வொரு வீட்லையும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கணும், இருக்கும், இருந்தது. அது பெரிய மாற்றம் என்னன்னு சொன்னால், நான் சொன்னேன்ல, இப்போ வீடு கட்ட சிரமம், வசிக்கிறது எவ்வளோ சிரமமாக இருந்தது. பெரிய மாற்றம், அந்த சமுதாயத்தில் ஒரு மரியாதை அந்தஸ்து உயர்ந்தது ஒன்று, பிள்ளைகளுக்கு நல்ல இடத்துல பெண் கிடைத்தது ரெண்டு, மூன்றாவது சிரமம் இல்லாமல் பிள்ளைகள் படித்தார்கள், விளக்கு வசதியோட பிள்ளைகள் படித்தார்கள், படிக்கின்ற வசதி இருந்தது. இதெல்லாம் அந்த அந்த குடிசை வீடு மாறும் பொழுது இதெல்லாம் இருந்தது. சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றம், சமுதாயத்தில் அவங்களுக்கு ஒரு மரியாதை அந்தஸ்து உயர்ந்தது. இதுதான் உண்மை. அதனால தான் அந்த திட்டம் ஒரு பெரிய திட்டமாக செயல்படுத்தி சிறந்த நிலை வர வேண்டும் என்பது அரசுடைய எண்ணம்.
மனிதனின் அடிப்படை தேவைகளில் ஒன்றான வீடு என்ற கனவை நனவாக்கும் ஒரு மகத்தான திட்டத்தின் இரண்டாவது நிலை தொடுக்கப்படும் பெருமைக்குரிய இந்த விழாவில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வீடு என்பது வெறும் ஒரு சுவரும் கூரையும் அல்ல. மனிதனுக்காக பாதுகாப்பு, மரியாதை, நிம்மதி, எதிர்கால நம்பிக்கை, அதை நனவாக்குகிறது இந்த திட்டம். புதுச்சேரி மாநிலத்தில் வீடு இல்லாத குழந்தைகளுக்கு தரமான, ஏழைகளுக்கு தரமான கான்கிரீட் வீடு கட்டித்தந்து புதுச்சேரி ஒரு குடிசை இல்லாத மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்று உயர்ந்த நோக்கத்தோடு 2003இல் பெருந்தலைவர் காமராஜர் சென்டினரி ஹவுசிங் ஸ்கீம், அதாவது பெருந்தலைவர் காமராஜர் வீடு கட்டும் திட்டம் தொடங்கப்பட்டு இருந்தது. அதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். அதையும் நம்முடைய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள்தான் தொடங்கி வைத்தார் என்பதை கேள்விப்பட்டேன். அதற்காக அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட பாராட்டுக்கள்.
பெருந்தலைவர் காமராஜர் அரசியலை சமூக சேவையாக நினைத்த தலைவர். ஏழையின் வாழ்க்கை உயர வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவர். அந்த காமராஜரின் பெயரையே இந்த திட்டத்துக்கு வைத்தது மிகவும் பொருத்தமானது. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்தியா வேகமாக வளர்ந்து வருகிறது. நகரங்கள் பெருகி வருகிறது. வேலைவாய்ப்பு, கல்வி, மருத்துவ வசதி போன்ற காரணத்திற்காக மக்கள் நகர பகுதிக்கு மாறுகிறார்கள். இதை தடுக்க முடியாது. அதனால் நகரங்களில் வீட்டு வசதி தேவை அதிகரிக்கிறது. தரம் இல்லாத, பாதுகாப்பு இல்லாத வீடுகள், குடியிருப்புகளை ஒரு சவாலாக இன்று இருக்கிறது. இந்த உண்மையை உணர்ந்த மத்திய அரசும் அனைவருக்கும் வீடு என்ற ஒரு தொலைநோக்கு பார்வையில் பல கட்டங்களாக வீட்டு வசதி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அப்படி பாரத பிரதமர் ஆட்சிக்கு வந்த பிறகு 2015 பிரதான மந்திரி ஆவாஸ் யோஜனா PMAY 10 தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் நகர்ப்புற ஏழை மக்களின் வாழ்க்கையில் ஒரு வரலாற்று சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்தியா முழுவதும் நகர பகுதியில் இருக்கும் ஆயிரக்கணக்கான எக்கனாமிக்கலி பேக்வேர்டு, குறைந்த வருமானம் உள்ளவர்களின் சொந்த வீடு கட்டும் கனவு நனவாகியது. எந்த ஒரு திட்டமும் காலத்திற்கு ஏற்ப மேம்படுத்தப்பட வேண்டும். அதுதான் வளர்ச்சி வழி வகுக்கும். அப்படி தொடங்கப்பட்டதுதான் PMAY, Prime Minister Awas Yojana 2.0. கடந்த கால அனுபவங்களை அடிப்படையாக வைத்து நடைமுறை சிக்கல்களை சரி செய்து பயனாளிகள் பயன்படைய அடைய வேண்டும் என்பதற்காக இது மாற்றி அமைக்கப்பட்டு இருக்கிறது. இது ஒரு மக்கள் நல புரட்சி. ஈகோ ஃப்ரெண்ட்லி கட்டுமான முறையை பயன்படுத்துவது அனைவருக்குமான வாய்ப்பு இந்த திட்டத்தின் சிறப்பு அம்சம். இதில் ஒரு முக்கியமான ஒன்று என்றால் பெண்களின் பேரில் வீடு பதிவு செய்யப்படும் நடைமுறை. இது பெண்களின் சமூக பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் அளிக்கும். குடிசை இல்லாத புதுச்சேரியை உருவாக்கும் இலக்கின் அடுத்த கட்டமாக புதுச்சேரி அரசின் பெருந்தலைவர் காமராஜர் வீடு கட்டும் திட்டம் மத்திய அரசின் PMAY திட்டம் ஒன்றாக இணைக்கப்பட்டு பயனாளிகளுக்கு வீடு கட்ட மானியம் உயர்த்த வழங்கப்பட்டது. வீடு கட்டுவதற்கான இன்றைய பொருளாதார தேவை உயர்வை கணக்கில் கொண்டு இந்த முயற்சி எடுக்கப்பட்டு இருக்கிறது. இது புதுச்சேரி அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்து செல்லும். இது ஒரு திட்டம் மட்டுமல்ல, ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கம்.
விகசித் பாரத் 2047 என்ற லட்சிய கனவின் அடிப்படையில் சமூக நீதியை இந்த திட்டம் உறுதி செய்யும் என்று நான் நம்புகிறேன். இந்த அற்புதமான முயற்சிக்கு முதலமைச்சர் தலைமையிலான அரசையும் அதிகாரிகளையும் மனதார பாராட்டுகிறேன். நான் இந்த திட்டங்களில் இரண்டு மாற்றங்கள் கொண்டு வர என்னோட சஜஷன். ஒன்று வந்து முதலமைச்சரே சொன்னார், பழைய ஸ்கீமில் 40,000 ரூபாய் வாங்கிட்டு வீடு கட்ட முடியலை அவங்களால. அவங்களே தப்பு சொல்ல முடியாது. Because இந்த காசு கோவிட் காலத்தில் கொடுத்தாங்க. இந்த கோவிட் காலத்தில் கொடுத்த டைமில் அவங்க வேறு செலவுக்காக யூஸ் பண்ணாங்க. மக்களை குறை சொல்ல முடியாது. Because Covid காலத்தில் அந்த மாதிரி சங்கடம் எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ மத்திய அரசாங்கத்தில் விண்ணப்பித்தோம், இது ரைட் ஆஃப் பண்ணி அவங்க திருப்பி கட்டின 40,000 திருப்பி கட்டினா வேறு 5 லட்சம் லோன் வந்து இல்லை இந்த அசஸ்மெண்ட் வந்து கொடுக்கலான்னு போன வாரம் தான் அங்கேருந்து ரிப்ளை வந்திருக்கு. இன்னும் ஒரு அடுத்த ஒரு 10-15 நாளில் அது ஒரு அந்த டிசிஷனும் நாங்கள் எடுப்போம். ரெண்டாவது, இப்போ வந்து 5 லட்சம் ரூபாய் இந்த புது திட்டத்தில் கொடுக்கிறோம். அண்ட் ஆதி திராவிட மக்களுக்கு 7 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம். இப்போ இதில் வந்து ஒரு புது மாற்றம் கொண்டு வர முடியுமா வந்து டிபார்ட்மெண்ட் நினைக்க வேண்டும். இப்போ வந்து சைட் ப்ரிப்பரேஷன், சைட்டை நீங்கள் தயாரிக்கணும். இப்போ ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போட்ட பிறகு தான் உங்களுக்கு ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டே வரும். அதை விட உங்களுக்காக அட்வான்ஸ் ஒரு 10% of the total amount அட்வான்ஸை நீங்கள் கொடுக்க முடியுமா? இது நம்ம கவர்மெண்ட் வந்து கன்சிடர் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து பிடபிள்யூ கான்ட்ராக்ட் போட்டோன்னா 10% மொபிலைசேஷன் அட்வான்ஸ்னு சொல்ல கான்ட்ராக்டர் கொடுப்பாங்க. அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கும் ஒரு 5% 10% அட்வான்ஸாக கொடுத்தோன்னா இதை மக்களுக்கு சீக்கிரமாக இந்த வீடு கட்டுறதை ஆரம்பிக்கலாம். இந்த ரெண்டு மாற்றங்கள் கொண்டு வர டிபார்ட்மெண்ட் சிந்திக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவருக்கான வீடு என்பது அரசின் கருணை அல்ல, அது அரசின் கடமை என்ற மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் நம்பிக்கையை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேசத்தந்தை அண்ணல் மகாத்மா காந்தி அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் 30.01.2026 அன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க. லட்சுமி நாராயணன் அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு ராஜவேலு அவர்கள், துணை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் திரு ஆர். சத்யமூர்த்தி அவர்கள் மற்றும் பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் பாரதியார் பல்கலைக்கூட ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து 2 நிமிட மௌன அஞ்சலி அனுசரிக்கப்பட்டது.